எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். ஒரு மூடி எலுமிச்சை பழத்தை நோய்கள் தீர்க்க எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எலுமிச்சைக்கு நேர்மறை எண்ணங்களை உருவாக்குற சக்தி இருக்கு. அதனாலதான் வாகனங்கள்ல அல்லது வீடு கடைகளிலோட முன் எலுமிச்சையை தொங்க விடுறோம். எலுமிச்சை நோய் எதிர்ப்பு சக்தி தரும் மிக சிறந்த பழமா விளங்குது. அதோட நச்சுக்களையும் வெளியேற்றும், குடல்களை சுத்தப்படுத்தும். இப்படி பல அரிதமான குணாதிசயங்கள் பெற்றிருக்கிற இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு எந்த நோய்களை எல்லாம் குணப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சிஜன் உருவாக்கம். உடல்ல காற்று சீரா இயங்குறதுக்கு தன்மை எலுமிச்சைக்கு இருக்கு. இதனால எலுமிச்சை சாறு குடிச்சோம்னா இதயம், நுரையீரல் போன்ற நல்லா இயங்கும். மலை ஏறும் செல்பவர்கள் எலுமிச்சை சாறை தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஆக்சிஜன் பற்றாக்குறையில ஏற்படுற களைப்பு இதையெல்லாம் நீங்கிடும். இரத்த கசிவு. இரத்த போக்கை தடுத்து நிறுத்துற சக்தி எலுமிச்சை சாறுக்கு இருக்கிறதுனால மூக்குல ரத்தம் வடிஞ்சிச்சுன்னா மூல நோயில உண்டாக்குற இரத்த கசிவு போன்ற நிலைகள்ல இது பயனளிக்குது. இரத்த அழுத்தம். இது ரத்த ஓட்டத்தை சீராக்குறதுனால அதிக ரத்த அழுத்தம் மற்றும் இதய படபடப்பை நீக்கும். இதனால உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க நீங்க மனப்பதட்டம் கொண்டவங்களா இருந்தாலும் சரி, எலுமிச்சை சாறுல தண்ணி கலந்து குடிக்கலாம். நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு எலுமிச்சை கழிவுகளை வெளியேற்ற தன்மை வாய்ந்ததுனால முகப்பருவால துன்படும் இளம் வயதினர் ஒரு டம்ளர் இளம் சூடான நீர்ல 2 தேக்கரண்டி எலுமிச்சைப்பழ சாறு, 2 சிட்டிகை மிளகுத்தூள், 2 தேக்கரண்டி தேன் கலந்து குடிக்கலாம். இதனால ரத்தத்துல காரத்தன்மை அதிகரிக்கும். அது தொடர்ந்து கழிவுகளை வெளியேற்றி ரத்த ஓட்டம் சீர்படுத்தும். முகப்பரு போன்றவைகளை எல்லாத்தையும் மறைச்சிடும். சர்க்கரை வியாதி. சிறிய வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி அதோட எலுமிச்சப்பழ சாறு, உப்பு, மிளகுத்தூள் அல்லது பச்சை மிளகாய் எல்லாம் கலந்து சேலடா சாப்பிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த சேலடை நீரிழிவு நோயாளிகள் தினமும் ஒரு கப் அளவுக்கு சாப்பிட்டு வர்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.
புத்துணர்வு பெற நோய்வாய்ப்பட்டு படுக்கையில இருக்கிற நோயாளிகள் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு ஓய்வு எடுக்கிறவங்க நம்ம பருகிற தண்ணியில ஒரு கப்புக்கு ஒரு தேக்கரண்டி என்ற அளவுல எலுமிச்சை பழ சாறு கலந்து அடிக்கடி குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்தத்தோட காரத்தன்மை அதிகரிச்சு நோய் பாதிப்பு விரைவில் சீராகும். உடலுக்கு புத்துணர்ச்சியும் மனதுக்கு தெளிவும் கிடைக்கும். சரும நோயாளிகளுக்கு கோடை காலத்துல ஏற்படுற வியக்குரு, சொறி, சிரங்கு, கரப்பான் போன்ற தோல் நோய்களுக்கு விடுபடுறதுக்கு எலுமிச்சை சாறை உடல்ல தேய்ச்சி சூரிய ஒளியில கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும். கோடை காலத்துல உடல் புத்துணர்ச்சி பெறத்துக்கும் குளிக்கும் நீர்ல ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு குளிக்கலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.